திராவிட மக்கள் ஆட்சி, மக்கள் யாவரும் மகிழ்ச்சி. யாமிருக்க பயமேன். ஐயோ ஐயோ, இதே மக்கள் தான் வாங்க வீட்டாண்ட வந்தால் தொடப்பம் மரம் சாணியெல்லாம் கரைச்சி வச்சுருக்குன்னு இதே மக்கள் தான் சொல்லுதுங்க. மீடியாவில் நான் இல்லை. அப்புறம் ஜேபிஆர் இருக்கார், ஜேபிஆர் எம்ஜிஆருக்கு கோயில் கட்டான் சோழிநல்லூரில் கொஞ்சம் நிலம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். எம்ஜிஆர் உடனே சொன்னார், எனக்கு கோயிலெலாம் கட்டக்கூடாது, வேணா நல்லா தரேன் இன்ஜினியரிங் காலேஜ் கட்டுனார். அதுக்கப்புறம் ஜேபிஆர் எங்கே பார்த்தாலும் ஸ்கூலு காலேஜ் ஏகப்பட்டோம். இன்னைக்கு கூட வேலூர்லலாம் இருக்குது. அவங்க பிள்ளைகள் அவங்க வாரிசுகளுக்கு ஏதோ கொஞ்சம் இது போல் இருக்குது, அதை பற்றி நான் பேசவில்லை. யாமிருக்க பயமேன் திராவிட ஆடல் ஆட்சி, மக்கள் யாவரும் மகிழ்ச்சி. விடியலை கொண்டு வர கொண்டு வரேன்ட்டார், கொண்டு வந்துட்டார். தயவு செஞ்சு இவங்களுக்கெல்லாம் ஓட் போடாதீங்க. அந்த காங்கிரஸ் அதிமுக அதிமுகவெல்லாம் போடாதீங்க. பால் விலை, சொத்து வரி, வீட்டு வரி உயர்வு, அத்தியாவசிய பொருட்கள் விலை ஏற்றம், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறியவர்களை ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். ஆமாம், இதை ஏங்க சோறு இல்லைங்க, சோறு இல்லை, பால் எதுக்கு? பால் ஊடு அதுக்கு இதெல்லாம் எதுக்கு? வீட்டு வரி வீட்டு வரி எல்லாம் இல்லை. ரோட்டில் பட்டுன்னு கிடக்குறோம். காவா புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு, ஆ அப்புறம் என்ன அது புறம்போக்கு, இன்னும் நிறைய புறம்போக்கு, நிறைய புறம்போக்கு தான், எல்லாம் புறம்போக்கு தான் எல்லாமே. புற சூடு சொரணை ஏற்ற மானம் மரியாதை ஏற்ற மக்கள் உங்களை மாதிரி ஆட்களை ஆதரிக்கிறார்கள் இல்லையா? சூடு சொரணை இல்லாத ரோட்டில் தான் படுத்துன்னு இருப்பான். ஏன் எம்ஜிஆர் போட்டோவை போட்டு பொழப்பு நடத்துகிற நீங்கள் திருச்சியில் அவர் சொத்தை ஆட்டோ போகிறதுக்கு அது பேர் வெள்ளமண்டி நாராயணனா, அதை காப்பாற்ற முடியல, நீங்கள் மக்களை காப்பாற்ற போகிறீங்களா? எம்ஜிஆர்கிட்டையும் ஜெயலலிதாவாட்டையும் இருந்தவங்க தாங்க இப்போ திமுகவில் போய் ஒட்டின்னு இருக்கிறாங்க. அவர் ஃபோட்டோவை போட்டு, ஜெயலலிதா அம்மா ஃபோட்டோவை போட்டு பழப்பு நடத்துகிற நீங்களே எங்களை காப்பாற்ற போகிறீங்க? மலை உச்சியில் தேர்தல் விழிப்புணர்ச்சி. ஐயோயோ, என்னப்பாங்க நடக்குது? ஏப்பா மலை உச்சியில் இப்போ எரிமலைக்கிட்ட போக வேண்டியதானப்பா, அதுக்கிட்ட போய் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி கேட்கணும்ல. இந்த சுனாமி கிட்ட போய் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி சொல்லு. கடல் அடியில் பதி நாற்பது கிலோமீட்டருக்கு அடியில் எரிமலைலாம் வெடிச்சு சுனாமிலாம் கிளம்புது, அதுக்கிட்ட போய் விழிப்புணர்வு கேட்கணும். ஏங்க ரோட்டில் ரொம்ப சூப்பராக நடக்கிறான், குடிக்கிறான், படுக்கிறான், தூங்குறான், போகிறான், திருடுறான், லஞ்சம் ஊழல், இங்கே விழிப்புணர்வு இல்லை. அப்போ மலை மேலே போயிட்டாங்க, அப்படியே இன்னும் கொஞ்சம் கிட்ட தான் செவ்வாய் செவ்வாய் கிரகம் அங்கேயும் போயிடுங்க. மக்களே, இப்படிப்பட்ட அறிவீனர்கள், மதி கெட்டவர்கள், மடையர்கள் உலகம் முழுக்க இப்படியே இருக்கிறாங்க. நீ போய் இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறியா? ஓட்டு போடாத. போடுறியா? நேட்டோக்கு போடு. N O T A NATO, N O T A NATO, N O T A நேட்டோவுக்கு போடு, நேட்டோவுக்கு போடு. இப்படிப்பட்டவர்கள் ஆதரிக்க ஏப்பா பிள்ளைங்கெல்லாம் சோறு இல்லாமல் ரோட்டில் பாவம் சாவுதுங்க, படிப்பில்லை, கல்வி இல்லை, எதுவுமே இல்லை, சாவுதுங்கப்பா. தமிழ்நாட்டில் ஒரே நாளில் ரூபாய் இருபத்தி நாலரை கோடி தங்க நகைகள் பறிமுதல், தேர்தல் பறக்கு படையினர் அதிரடி நடவடிக்கை. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓசூரில். அதுக்கப்புறம் பக் பக் பக்கத்துலேயே இவர் வாத்தியார் யாருன்னா போலீஸ் நிலையம் அருகில் போலீஸ் நிலையம் அருகில் ஏடிஎம் எந்திரத்தை உடைத்து ரூபாய் பத்து லட்சம் கொள்ளை மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலை வீசு. வா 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 வா, நம்ம பிள்ளைங்க போ, நம்ம பிள்ளைங்க ஒன்றா சும்மா சாதாரணமா போலீஸ் நிலையம்லயே ஏடிஎம் இருந்தால் கூட தூக்கி போடுவான். நான் நினச்சி நிற்கிறீங்க. கூப்பிடுறா அவங்க அப்பனை. ஏய் பிள்ளைங்களா, உங்கள் அப்பன் யாருடா? ஏய் கூப்பிடுறா அவங்க பிள்ளைங்க வந்து சூப்பர் வந்து அவார்டு வாங்கிட்டு போங்களா. செமையா ப போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஏடிஎம் தூக்கிட்டு இருக்கிறான்டா, அவார்டுடா, வாங்கடா வாங்கடா. ஆமாம், ஏய் திராவிட மாடல் ஆட்சி, மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி. திராவிட மாடல் ஆட்சி, மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பாடுங்கடா, நம்ம தலைவரை நினைத்து பாடுங்கள். விடியலை கொண்டு வந்து விட்டார், பாடுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வசம் இருக்கும் தொகுதிகளையும் திமுக பறிக்கும். சிதம்பரம் பிரச்சார கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. ஆ, இவ்வளோ பெரிய நம்பிக்கை. அடுத்த நிமிஷம் என்ன ஆகும் யாருக்கா தெரியுமா? I know it. John பாஸ்கோவுக்கு தெரியும், இயற்கையின் பிள்ளை. போங்க, ஒரு ஒரு மாதம் மூணு நாலு மாதமாக போட்டுன்னுக்கிறேன். பாபா வாங்க இந்த சீற்றங்கள் பேரிடர்கள் உலக அழிவு பற்றி போட்டு இந்த மாதத்துலேயே பத்து வீடியோ மேலே போட்டிருக்கேன். மேக்ஸ் டிராமஸ் அந்த குறிப்புகளை பற்றி இருபது வீடியோ போட்டிருக்கேன். பாவம் உங்களுக்கு தான் படிக்க தெரியாது, நீங்கள் கொத்து அடிமைங்க தானே, சாவறதுக்கு பிறந்தவங்க. பட் இது ரொம்ப ஓவர் நம்பிக்கை, ஓவர் கான்ஃபிடென்ட்டு. அவ்வளோ நாளாக உலகமே இருக்காது. இவர் அதிமுகவுக்கு போயிட்டார். அழைச்சி இளையா மக்கள், நீங்கள் மதிகட்ட மக்கள். நானூறு ஆண்டுகள் அடிமையாக இருந்தான், மோசே போய் கூட்டு வந்தான். போய் தேர்தலுக்காக பணம் பதுக்கி வைக்கப்பட்டு உள்ளதாக புகார். தமிழகத்தில் இரண்டாவது நாளாக வருமான வரி சோதனை நாற்பது இடங்களில் நடந்தது. வணக்கம் ஆஃபீஸர்ஸ், கரெக்டாக நாற்பது இடங்களில் ரைட் நடத்தினீங்களா? ஓவர் ஓவர் நாற்பது இடங்களில் ரைடு இருந்தால் ஓவர் ஓவர் பத்திரங்கள் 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 பணங்கள் ஓவர் ஓவர். என்ன ஆஃபீஸு, எட்டு கோடி பேர் இருக்கான், நாலு கோடி பேர் வீட்டில் போய் சோதனை பண்ணணும். நகை கடையில் கியூவில் நிற்கிறான், எல்லாரையும் பல்லார் பல்லார்னு மூஞ்சில் போட்டு ஆதார் கார்டு கொடுறா, பான் கார்டு கொடுறா, அது கூட நகை வாங்கணும், ஏதா காசு சொல்லி நாலு காட்டு காட்டினான்னு சொல்லுவான். வாலிலெல்லாம் பண்ணுவாங்க ஆஃபீஸர், உங்களுக்கு பண்ண வராது ஆஃபீஸர். ஆஃபீஸர் நாற்பது இடத்துலையே அதை ஒழுங்காக பண்ணீங்களா? ஆ, அதெல்லாம் பண்ணிட்டீங்க பண்ணியிருப்பீங்க ஆஃபீஸர்ஸ். அப்பா என்ன இந்தியன் ஆஃபீஸர்ஸ் ஸ்காட்லாண்ட் போலீஸையே சாப்பிட்டுடுவாங்களாம். பண்ணுங்க ஆஃபீஸர், பண்ணுங்க. நூற்றி இருபது அடி உயர தேர் சாய்ந்தது. இது பெங்களூர் பக்கத்தில் போல இருக்குது. இந்த பதிவு வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பாருங்கள், தேர் சாய்து மக்களுக்கு நிறைய ஆபத்து ஏற்பட்டிருக்கும், நிறைய உயிர் சேதங்கள் வந்திருக்கலாம். இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறவங்க ரொம்ப பேர் சாவறாங்க, அதை பற்றி நான் பேசவில்லை. ஒரு தம்பி ஒருத்தவங்க இருக்காங்க ஈரோடில் போல இருக்குது. அவருடைய வீடியோக்கள் நான் பார்த்தேன், we lock, Parvathamalai, Velliangiri, இந்த மாதிரி. அவர் தம்பி நீங்கள் சிவபக்தராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ அந்த அந்த பாறை ஏற, ஐயோ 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 அந்த மாதிரி எங்கள் வீடியோ ஓடுறதுக்கு சிவனுக்கு உண்மையாலுமே உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் நான் சொல்கிற வேலையை செஞ்சீங்கன்னா, இந்த பப்ளிக்கில் நிறைய திருட்டு பசங்க, அயோக்கிய பசங்க, கட்சிக்காரன் அல்ல கை நிறைய பேர் ஏழை மக்களை ஒதுக்குறான். ரொம்ப அவங்க ஆட்டையை போடுறான். அவங்களெல்லாம் பிடிச்சி கொடுக்கணும்னா உங்கள் கேமரா சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணும். நான் எல்லா பிள்ளைங்கக்கிட்டையும் என் பிள்ளைங்க எடுத்துகிட்டே கேமரா ஓட்டுங்க, நான் எல்லோரும் கேமரா வச்சுருக்கீங்க, குற்றங்கள் எங்கெல்லாம் நடக்குதோ அதை தடுக்கணும்னா கேமரா எடுத்து வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுங்கன்னு சொல்கிறேன். செய்யுங்க தம்பி, ப்ளீஸ் ப்ளீஸ் செய்யுங்க. அதை பாருங்கள், உங்களுக்கு இந்த ஆசி இருக்கும். அந்த ஆசி உங்களுக்கு அவருடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். யார்? மிஸ்டர் சிவன். ஐயோ கடவுளே. நூற்றி இருபது அடி உயர தேர் சாய்ந்தது. இது பெங்களூர் பக்கத்தில் போல இருக்குது. விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேருங்க அந்த கோயிலுக்கு போகிறாங்க, பக்தர்கள் நிறைய பேர் செத்து போகிறாங்க. நிறைய கார் ஆக்சிடென்ட் ஆகுது, க பஸ்ஸு பஸ்ஸு பள்ளத்தில் ஊந்துச்சு, கிணத்துல ஊந்துச்சு, ரயிலில் மாட்டிக்கிச்சு. இதை பாருங்கள், தேர் மட்டும் ஊந்துனாங்க எத்தனை பிணங்களாகிருக்கும். இதெல்லாம் பாவம் உங்கள் நம்பிக்கை. நான் அதை பற்றி எதுவும் குறை சொல்ல வரல. ஒரு தம்பி ஒருத்தர் இருக்கிறார், ஈரோடுன்னு நினைக்கிறேன், சிவபக்தர் போல இருக்குது. வெள்ளியங்கிரி அது அப்புறம் பர்வதமலை எல்லாம் மேலே போய் பா ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோஸ் பண்ணுறாரு. வியூஸ் வருமா காசு வருமா அதுக்கு தெரியாது. தம்பி, நீங்கள் மட்டும் உங்கள் அந்த உங்கள் திறமையை நான் பார்க்குறேன். அதே கேமராவை பப்ளிக்கில் தரையில் சமதளத்தில் ஏகப்பட்ட குற்றங்கள் நடக்குது. சாதா குற்றங்கள் அல்ல, மக்களை துன்புறுத்தி வற்புறுத்தி பாலியல் தொல்லை, அந்த தொல்லை, திருட்டு, கிளம்புற ஏடிஎம் தூக்கிட்டு போட்டான். இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுங்க தம்பி, யூடியூப்பில் போடுங்க தம்பி. உங்களை மாதிரி ஏகப்பட்ட வீலாக் பண்ணுற எல்லா பிள்ளைங்களும் இதை செய்தீர்கள்னா நம்ம நாடு சீக்கிரமாக திருந்துட்டோம், சுபிட்சம் கிடைக்கும். மீண்டும் புதிய உச்சம். தங்கம் ஐம்பத்தி மூணு ஆயிரத்தை நெருங்குகிறது. எவ்வளோ விலை வந்து ஐம்பத்தி மூணு ஆயிரத்தை நெருங்குகிறது. ஒரே நாளில் பவுனுக்கு ரூபாய் எட்நூற்றி நாற்பது உயர்வான். அன்பானவர்களே, my dear beautiful peoples, இப்போ தேர்தல் காலம் சூடேறிச்ச, எல்லாம் ஊடு ஊடாக வந்து ஓட்டு கேட்குறாங்கல்ல, அவங்க எல்லார்கிட்டையும் கேட்டுங்க, ஆ எல்லார்ட்டையும் கேளுங்க. ஒரு பவுன் ஒரு பவுன் ஆ ஒரு பவுன் நூறு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு பத்திர பேப்பரில் உங்கள் வீட்டுக்கார் பேர்லையோ உங்கள் பொண்ணு பேர்லையோ யார் பேர்லையோ பத்திர பேப்பரில் பத்திரம், ஆமாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு பவுன் நூறு ரூபாய்க்கு கொடுப்பேன். அதெல்லாம் கவர்மெண்ட் காசுலாம் கொடுக்க மாட்டேன். சொந்தமாக ஆட்டையை போட்டு வச்சுருக்காங்க அறுபது எழுபது வருஷமாக எல்லா கட்சிக்காரங்களும். அந்த சொந்த பணத்தில் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். நூறு ரூபா ஒரு பவுனுக்கு வாங்கி கொடுத்தா, கேரண்டி கொடுத்தா, ஆ கேரண்டி கொடுத்தா வாரண்டி கொடுத்தா ஓட்டு போடுங்க, இல்லை போடாதீங்க, நேட்டோவுக்கு போடுங்க. நேட்டோவுக்கு ரூபாய் ஒரு கோடி தராவிட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெடிக்கும். மருத்துவக் கல்லூரிக்கு வெடிகுண்டு மிரட்டல். தனியார் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை செய்தபோது எடுத்த படம் திருவேற்காடில்.
Students, my dear beautiful peoples, my dear beautiful childrens, நாளைக்கு எக்ஸாம் முடியுதுன்னு நினைக்கிறேன். வீட்டுக்குள்ளே இருங்க. இது தேர்தல் நேரம். இது தேர்தல் நேரம் என்று சொல்லக்கூடாது. ஆமாம், தெருவில் விடும் நேரம். நம்ம எல்லாரையும் தெருவில் கொண்டு போய் விடுறதுக்கு ஒரு தேர்தல்னு ஒன்று நடத்துகிறாங்க. அவ்வளோ தான். ஏற்கனவே தெருவில் தான் இருக்கிறோம். இப்போ அதை விட்டு இன்னும் அது கீழே பாதாளத்துக்கு போ போகிறதுக்கு உண்டான தேர்வு செய்வது தான். நீங்கள் தேர்வில் நன்றாக தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். தயவு செஞ்சு வெளியெல்லாம் வராதிங்க. இது பயங்கரமான, நேற்று கூட ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு பிரச்சனை ஓடுது. மூன்றாம் உலகப்போர் எப்போ வேணாலும் வரும். இந்த நம்ம அமைதி நாடு, இந்தியா அமைதி நாடு, போரெல்லாம் விரும்பாது. பட் வளரும் நாடு, ஏழ்மை நாடு. தயவு செஞ்சு வீட்டில் இருங்க. எஞ்சி உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள். மிரட்டுறாரு போல இருக்குது. எஞ்சி உள்ள கோரிக்கைகள், ஏய் ஏற்கனவே பாவம் அவங்க நிறைய பாக்கி இருக்குது. ஊர்வலம்லாம் பண்ணுறாங்க. நான் பார்க்குறேன் நிறைய தாசில்தார் ஆஃபீஸாக நாங்கள் இங்கெல்லாம் சம்பளம் பாக்கி தான். சரி, அதை விட்ருங்க. இந்த இந்தியா கூட்டணி இருக்குதே, உங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஜாதகம் வெரி சிம்பிளுங்க. பிறந்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஆமாம், ஒவ்வொருத்தவங்க பா எத்தனையோ கொலைகள் கிளைகள் வழக்கு கிழக்குகள் பெரிய பெரிய ஆமாம் தாதாக்கள்லாம் இருக்காங்க அந்த கூட்டணிக்குள்ளார. யாரும் யாராவது கம்ப்யூட்டரில் போடுறது, கம்ப்யூட்டர் ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் கட்டி கொடுக்குறேன், இவங்களை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் கிளி ஜோசியம் கட்டி கொண்டுறான், போய் பொண்ணெல்லாம் கட்டி கொடுத்துட்றேன். இதெல்லாம் வெரி சிம்பிள். அப்புறம் அந்த இயேசுநாதர் வருவார் வருவார் சொல்கிறாங்கல்ல, அவர் வந்தால் கூட இந்தியா கூட்டணிக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா உங்களை காப்பாற்றவே முடியாது, காப்பாற்றவே முடியாது. பார்த்துங்க. அவள் தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஏற்கனவே ரோட்டில் உங்கள் பிள்ளைங்க கிள்ளைங்களாம் நிற்கிது, பாவத்தை பண்ணாத. ஏற்கனவே நம்ம கிரைஸ்ட் வந்துட்டான், அந்தி கிறிஸ்து உங்கள் செல்ஃபோன். எஞ்சி உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்ற மிரட்டுறார் போல இருக்குங்க. ஆமாம், அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள். ஆமாம், எஞ்சி உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்ற. ஏற்கனவே பாவம் பாக்கியம் ஆசிரியர்கள் வந்து டிரைவர் ரொம்ப பேருக்கு சம்பளமே கொடுக்கல. அங்கே கஜானாவில் காசு இல்லை, இவங்க தான் அங்கே போ வைக்கிறது இல்லையா, இவங்க எடுத்துன்னு போகிறாங்களே வீட்டுக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுங்க. இந்த கூட்டணி இருக்கிறாங்களோ இந்தியா கூட்டணி, அவங்க ஜாதகத்தை எடுத்துன்னு வச்சுங்க. அப்பா எவ்வளோ கொலை கொள்ளை வழக்குகள் அவங்க மேலே. அப்பா இந்தியா மொத்த சொத்து அவங்க கிட்ட தான் இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம். இயேசுநாதர் வருவார் வருவார் சொல்கிறாங்க. வந்தால் கூட நீங்கள் இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டிங்கன்னா உங்களை காப்பாற்ற முடியாது. பார்த்துங்க. இந்த கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு அப்புறம் இந்த திமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா ஒரு வேளை இயேசு கிறிஸ்து வருவ வருவ வருவாங்க. ரெண்டாயிரம் வருஷம் வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. அந்த கிறிஸ்துல வந்து தான் அதான் செல்ஃபோன் உங்கள் கையிலே இருக்குதா. அந்த கிறிஸ்துங்க ஆன்டி கிரைஸ்ட் உங்கள் கையிலே இருக்குது செல்ஃபோன். டபிள்யூ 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 ஆறு மூணு ஆறு சாத்தான். பார்த்துங்க, ஜாகிரதை. மதுபான கொள்கை வழக்கு குற்றவாளியிடம் இருந்து பணம் பெற்ற எங்கங்க ப ஜனதா தலைவர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? அமலாக்கத்துறைக்கு டெல்லி பெண் மந்திரி கேள்வி. ஆமாம், அமலாக்கத்துறைக்கு டெல்லி பெண் மந்திரி அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். சொல்லுங்கள் அமலாக்கத்துறை. ம் மதுபான கொள்கை வழக்கு குற்றவாளியிடம் இருந்து பணம் பெற்ற ப ஜனதா தலைவர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? அமலாக்கத்துறை கி டெல்லி பெண் மந்திரி கேள்வி. சொல்லுங்க அமலாக்கத்துறை, சொல்லுங்க சொல்லுங்க அமலாக்கத்துறை, சொல்லுங்க. குத்துங்க எஜமா குத்துங்க, குத்துங்க எஜமா குத்துங்க, குத்துங்க எஜமா குத்துங்க. சொல்லுங்க அமலாக்கத்துறை. என்ன நடவடிக்கை எடுக்கிறீர்களா அமலாக்கத்துறை, அல்லது என்ன செய்து கொண்டிருக்கிறது? பதில் சொல்லுங்கள். ஆசிரியர், பரீட்சை முடிஞ்சது ரெண்டு மாதம் லீவு இருக்குது, அப்புறம் எதுக்கு அழுக? பள்ளி குழந்தைகள். பெற்றோர், அழுகுது அவ இல்லை, நாங்கள் பத்து மாதம் நீங்கள் அனுபவிச்சதை விட இந்த ரெண்டு மாதம் நாங்கள் அதிகமாக அனுபவிக்க போகிறோம். அதுதான் வெளியில் தலை காட்ட முடியல மாமா. அவ்வளோ கடனா மாப்பிள்ள? கடனா? வெயில் மாமா வெயில். பேசாமல் ஓட்டு கேட்டு வர்றவங்க கிட்ட ஏசி கேட்டு பார்ப்போமா? வாழ்க்கையை ஃப்ரிட்ஜு போல் குடுமையாக வாழலாம்னு பார்த்தா அது வாஷிங் மிஷின் மாதிரி போட்டு நம்மளை புரட்டி எடுக்குதே. மனைவி, தினமும் தயிர் ஊற்றி சாப்பிட்டா போர் அடிக்குதுன்னு சொன்னீங்களே, அதான் இன்றைக்கி மோர் குழம்பு வச்சுருக்கேன். கணவன், முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு செங்கோல். கடலூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தருமபுரம் ஆதீன மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த சுவாமிகள் சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் நாற்பது தொகுதிகளிலும் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து செங்கோலை வழங்கி போது எடுத்தப்படும். முப்பத்தி ஒம்பது தான் கேள்விப்பட்டேன், நாற்பதுன்றாரு. முப்பதில் தான் அவங்க நிற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். எந்த ஊரில் இருக்கிறேன், எந்த உலகத்தில் இருக்கிறேன்? நான் மென்டலா இல்லை இந்த ஊர் மென்டலா என்னடா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நாற்பதுன்றாரே, முப்பத்தி ஒம்போதா இவங்க? ஐயோ, மண்டை பீது மண்டை பீது மண்டை பீது. ஆமாம், ஆயிரம் ஆயிரம் ஜென்மங்கள் வந்தாலும் மன்னர்கள் மத குருமார்கள் இந்த மக்கள் என்ற மடையர்களை எந்த காலத்தில் திருத்த முடியாது. வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். வெளியில் போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இல்லாத கூட்டணி ஆட்சி அமையும். அன்புமணி ராமதாஸ் பேச்சு. Wow, super.
Super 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 sir sir doctor sir, அப்படியே அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்கன்னா அந்த நாடு சூப்பர் ஆகிடும். நல்ல விஷயம் தான். அவங்க கூட்டணியும் இருக்கக்கூடாது, அவங்க கட்சியே உலகத்துலேயே இருக்கக்கூடாது. அப்படியே உங்ககிட்ட ஒரு சின்ன கோரிக்கை சார். நீங்கள் டாக்டரு, ஏழைங்க இருக்கிறானுங்க இல்லைங்க சார், அவங்களுக்கு வந்து நோய் நொடியெல்லாம் கிடையாது. ரோட்டில் தான் தூங்குவான், பஸ் ஸ்டாண்டில் தான் படுத்துவான். வெயில், காற்று, மழை, புயல், கீயல், பேரிடர், சுனாமி கினாமி எல்லாம் அத்தையும் அவன் தாங்கிப்பான், அவனுக்கு ஒன்றுமே ஆகாது. ஆனால் இந்த பணக்கார பசங்க தின்னு தின்னு ஏச்சி ஏச்சி ஆட்டையை போட்டு போட்டு ஒரே நாட்டம், பக்கத்தில் நிற்க முடியல. புண்ணு சார், புண்ணு, sorry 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 doctor sir, உங்ககிட்ட தான் கேட்குறேன், சொறி புண்ணு, நாகர் பக்கத்தில் போக முடியல. அவனுங்களாம் கொஞ்சம் போய் இந்த கட்சியை விட்டு போயிடுங்க சார். நீங்கள் அவங்க கட்சி பாமக கட்சியில் பா அது பேர் என்ன சார்? பாமக தானே? ஆமாம், அதை விட்டுட்டு போயிடுவேன். இல்லை இந்த பணக்கார பசங்க நோய் பூச்சிங்களுக்கு போய் வைக்க பாருங்க சார்.